டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் நியூஹோல அண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமனம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹாலாண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஃபோர் வீல் ட்ரைவிங் டிராக்டருங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக் டைப்பில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது நியூஹாலில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குதுங்க ஆர்சி கையில் தாங்க வச்சுருக்காங்க எப்சி கரண்ட்டில் இருக்குது என்ஓசியும் அவைலபிளாக தாங்க இருக்குது ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூறுஞ்சில மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் விழுப்புரத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க நியூஹாலில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே